மதிய டைமு பாருங்கள், எங்கள் கிராமத்தில் எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குன்னுட்டு. மோர் மிளகா இது வந்துட்டு எங்கள் சின்ன மாமியார் காய வச்சுருக்காங்க. இல்லை, எங்கள் மாமியார் காய வச்சுட்டு போனாங்க காலையில். மூத்தார் ஒய்ஃப் வந்தாங்க எங்கள் மாமியார் வீட்டுக்கு. இது வந்து மிளகு, அன்றைக்கி பார்த்துருப்பீங்க, நல்லா பச்சையாக தெரிஞ்சிருக்கும். அந்த மிளகு தான் இது. இன்றைக்கி காஞ்சி கருவாடாக ஆயிடுச்சுங்களா. இது நம்ம வீட்டு மரத்துலேயே வந்துட்டு டெய்லி கீழே விழுது. ஐயோ ஐயோ, பட்டு போட்டுரு போட்டுரு, கை கண் எரியும் பட்டு. இதெல்லாம் ஏந்திரி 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 அம்மா, எரியும், எழுந்துருங்க. அன்றைக்கி பச்சையாக இருந்தது. நல்ல வெயில் இங்கே, சென்னை போல் இல்லை. இங்கே பாருங்கள், இது எங்கள் மூத்தார் வந்து எங்கள் மாமியார் விட்டது. எனக்கு காலையில் தான் கட் பண்ணாங்க, இப்போ எடுத்து வச்சுருக்காங்க. இது பழைய 10,000த்துலேயே வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அது பழுக்க வச்சு இது பண்ணுவாங்க. ரொம்ப சைலண்டாக இருக்குது. ரொம்ப சைலண்ட்டாக இருக்குங்களா கிராமம்? அவ்வளோ சைலண்ட்டு, ஒரு வண்டியோட சத்தமும் கேட்கல. மாங்காய் துணி போட்டிருக்கேன். இது நெல். எந்த மேமா? இது நம்ம இது தோட்டத்தில் விளைஞ்ச நெல். எதுவும் காய வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கும் தெரியல. எதுவும் டெய்லியும் காய வச்சு எடுத்து வச்சுட்டு தான் இருந்தாங்க நான் வந்ததுலேருந்து.